Ready, one two three. ஆ
Subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
ஏய் கரெக்டாக பாடு, கரெக்டாக பாடு.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ணனா அண்ணனா பாத்தையே அபதி கே கேனா அப்பாத்தியா அபதி கே கே அப்பாத்தி தோ அபதி கோ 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 அப்பாத்தையே. அண்ணனா ஏய் இரு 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 லூசாட போடா.
ஏய், முன்னாடி கேமரா வச்சு பாருங்கடா.
ஆ டேய் மூஞ்ச மறைக்க நல்லா இருக்குண்டா அப்பதான்.
மூஞ்ச மட்டும்
அண்ணனா
அண்ணனா அப்பாத்தி கே கே அப்பாத்தியா அபதி கே கே அப்பாத்தியா அபதி குட் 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 அப்பாத்தையே.
குலுக்கலி குலுக்கலி.
அடுத்த பாட்டு, அடுத்த பாட்டு.
தெரியாது.
ஏய் இப்போ யார்
என்ன பண்றது
என்ன பாட்டு, என்ன பாட்டாக்குன்னு சொல்லுங்க.
தெரியலண்ணா.
ஏய் ஏதாவது ஒரு பாட்டு பா- ஆ என்ன பாட்டு தெரியும்?
டெக்னிக்கல் இப்படி என்ன பண்றது?
தெரியலண்ணா.
ஏய் ஃபஸ்ட்டு மூணு பாட்டு பண்ணிட்டாங்க, நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஒரே மாதிரி தான்.
இதே தானே பாடிட்டு இருந்தோம்.
ஏய்
அதான் மரத்து மேல உட்காந்துட்டு இருந்தானே அப்ப.
எம்
ஆமாம்.
அப்போ ஒரே
அருண்குமார்னா அந்த எம்சிஏ தானே?
அப்பா அது ஒரே ஒரு பாட்டு தானே பாடிட்டு இருந்தோம்.
எம்சிஏ எம்சிஏ தான், பிரகாஷும் எம்சிஏ தான்.
சரி அதை இன்னொரு டைம் பண்ணு கரெக்டாக. ஃபஸ்ட் சீக்கிரமாக பண்ணணும், நச்சுன்னு பண்ணணும்.
சரி, நீ ஃபர்ஸ்ட் சொல்றேன், மூணு டைம் சொல்றேன்.
ஒரு ஒரு கீழே கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு.
அண்ணன்
அப்பாத்தி கே கே அப்பாத்தியா அப்பாத்தி கே கே அப்பாத்தி தோ அப்பாத்தி குட் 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 அப்பாத்தையே.
அந்த பக்கம் திரும்பி பாடுறானுங்களே ஒருத்த இவன் ஓகே, அந்த பக்கம் திரும்ப நீங்களும் அந்த பக்கம் திரும்பி பாடினா எப்படி?
ஆ வேற நீங்களா?
ஓவர் நைட்ல ஒபாமா ஆகணுமா?
ஆ
கீழே வந்துருக்குதா? இங்க பாரு, கொத்தி கொத்தி இங்க பாரு, எத்தனை ஓட்ட பாருடா.
இங்க பாருங்க, இதான் ஸ்பீக்கரா.
எது ஸ்பீக்கரு?
இது ஸ்பீக் ஓ
ஓ
இது ஆன் பண்றதும்
ஆன் பண்ணியா? ஆனா அது பாரு எத்தனை கொத்து போட்டுருக்க மரத்துல.
அவன் தாசா மாட்டிக்கிட்டான். ஆ மாட்டிக்கிட்டான், மாட்டிக்கிட்டான், மாட்டிக்கிட்டான்.
அவ்வளவுதான், மாட்டிக்கிட்டான்.
ஏ
கனவினில் காதல் கொண்டேன், கண்விழித்தேன் அவள் காணவில்லை, கண்விழித்தேன் அவள் காணவில்லை. என்னோடு உயிர் ஒன்றாகும் வரை என்ன செய்தும் வலி தீரவில்லை. கண்ணான கண்ணே கண்ணானா, கண்ணான கண்ணே கண்ணானா. மணி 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 அடிக்க.
மணி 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 அடிக்கவா? அப்படி என்ன பாட்டுறா இருக்கு?
ஸ்கூல்ல ஒரு பையன் இருப்பானா, அவன் பத்தி பாடுவானுங்க, கிண்டல் பண்றதுக்கு பாடி இருப்பானா.
ஆ என்ன பாடு? அதையும் பாடு. ம- மணி பேர் பேர் ம- மணி மணி தானே, மணி தானே.
மணி மணி மணி.
எங்க டீம்ல ஒரு மணி இருக்கான். போடு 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 அந்த பாட்டு பாடு. ஏய் பாடுறே, பாட்டே பாடுறே. இது என்ன பாடுறது பாடுறா. நான் பாரு, அவன் ரெடி பாரு.
பாடுறா பாடுறா.
ஏ அடிச்சிரு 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 அடி. ஏய் அட்ரா அட்ரா அட்ரா. என்ன பாட்டுன்னு கேட்டடா. போறா போறா.
ஏய் ஏய் பாடுறா.
ஏய், என்ன?
நீ பாடு. ஏய் சொர்ண.
சரி ரெண்டு பேரும் பாடுங்க, ரெண்டு பேரும் பாடுங்க.
ஏய், ரெண்டு பேரும் பாட்டுக்கல, சண்டை போடாத.
ஆ.
ஆ.
மணி அடிக்க மணி அடிக்க.
ஏய், அங்க முன்னாடி வா.
சத்தம் வரல, சத்தம் வரல, சத்தம் வரல, சத்தமா பாடு.
ஏய் இருடா, டேய் பாடுறா. நீ பாடு. நீ ஃபர்ஸ்ட் பாடு, நீ ஃபர்ஸ்ட்.
ஏய், சண்டை போடாதீங்க, அப்புறம் அங்க போய்.
நான் ஃபர்ஸ்ட் வார்த்தையை சொல்றேன், நீ அடுத்து சொல்லு.
ஆ
மணி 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 அடிக்க மணியோட முன்னாடி மாவரைக்க.
மணி
ஏய்,
ஐயோ ஜாஸ்வா.
உன் பேர் என்ன? ஜாஷ்வா. உன் பேரு?
விமலேஷ்.
விமலேஷ். உன் பேரு?
நிதிஷ்.
ஆ நிதிஷ்.
நிதிஷ்.
ஓகே, மறக்காம.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.